காவேரி இருக்கு கரை மேலே இருக்கு பூ போல பெண் இருக்கு புரிந்து கொண்டால் இருக்கு காவேரி இருக்கு கரை மேலே பூவிருக்கு பூ போல பெண் இருக்கு புரிந்து கொண்டால் இருக்கு பஞ்சவர்ண கிளி இருக்கு பழுத்து வந்த பழம் இருக்கு நெஞ்சினிலே உறவிருக்கு நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு பஞ்சவர்ண கிளி இருக்கு பழுத்து வந்த பழம் இருக்கு நெஞ்சினிலே நினை இருக்கு நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு காவேரி கரை இருக்கு பூ பூவிருக்கு என்னமோ போல் இருக்கு எப்படியோ மனசு இருக்கு என்னமோ என் போல் இருக்கு எப்படியோ இருக்கு ஆஹா எண்ணம் போல் நினைவிருக்கு வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு எண்ணமோ போல் இருக்கு எப்படியோ இருக்கு எண்ணம் போல் நினைவிருக்கு வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு ஆசைக்கு வெட்கம் இல்லை அறிந்தவர்மம் அச்சம் இல்லை ஆசைக்கு வெட்கம் இல்லை அறிந்தவர்வன் அச்சம் இல்லை காதலுக்கு தூக்கம் இல்லை கண் கலந்தால் வார்த்தை இல்லை காதலுக்கு தூக்கம் இல்லை கண் கலந்தால் வார்த்தை இல்லை காவேரி இருக்கு கரை மேலே பூவிருக்கு பூ போலே பெண் இருக்கு புரிந்து கொண்டால் உரம் இருக்கு பஞ்ச வண்ண கிளி இருக்கு பழுத்து வந்த பழம் இருக்கு நெஞ்சினிலே நினை இருக்கு காவேரி கரையிற்கு கரைமேலே பூவிற்கு மேளங்கள் சூடி வரும் மேடை என்னை அழைக்க வரும் மேளங்கள் கூடி வரும் மேடை என்னை அழைக்க வரும் மாலை மனம் சூட வரும் மங்கள நாளும் தேடி வரும் மேளங்கள் கூடிவரும் மேடை எண்ணெய் அழைக்க வரும் மாலை மனம் சூடவரும் மங்கள தேடி வரும் காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறிவிடும் காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறிவிடும் மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்லவரும் மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்லவரும் காவேரி கரை இருக்கு கரை மேலே பூ இருக்கு பூ போலே பெண் இருக்கு புரிந்து கொண்டால் உரல் இருக்கு பஞ்சவர்ண கிளி இருக்கு பழுத்து வந்த பழம் இருக்கு சூழல் இருக்கு காவேரி கரை இருக்கு கரை மேலே இருக்கு